இப்போ நியோமேக்ஸ் கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நேற்று வந்து செட்டில்மெண்ட் நடந்திருக்கு. யாருக்கெல்லாம் செட்டில்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு இப்போ அந்த அவங்க செட்டில்மெண்ட்டு ஆன வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பாருங்க, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
இன்னைக்கு வந்து ஒரு 15 பேருக்கு வந்து நம்ம செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம், வாங்கி கொடுத்துருக்கோம் நம்ம சங்க ரீதியா. அதுக்கான அத்தாரிட்டியோட அவங்களுடைய 1 லட்ச ரூபா பாண்டு, அதாவது இது முழுக்க முழுக்க கம்ப்ளைண்ட் ஆகி சிஎஸ்ஆர் காப்பி உள்ள மக்களுக்கு செட்டில்மெண்ட் நடந்திருக்கு. இனி தொடர்ந்து நடக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு மக்களே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் அந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ myv3 கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற இந்த நாள் வந்து ஜனவரி 9ஆம் தேதி, நேற்று ஜனவரி 8ஆம் தேதி 2025 வந்து பார்த்திங்கன்னா அந்த டேரக்டர்ஸுக்கு வந்து பெயில் கிடச்சிருக்கு. ஸோ அது எத்தனை பேருக்கு பெயில் கிடச்சிது அந்த விவரம் அதையே கூட முழுசாக தெரிஞ்சுக்காமல் நம்ம தற்கொலைகள் என்ன பண்ணுவாங்கன்னா தப்பு தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போது மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இவர்கள் பெயில் வாங்குறதுனால என்ன நடக்குதுன்னா அவங்க தப்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இப்போ வந்து சிறையில் இருந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியவங்க இப்போ ரீசனை சொல்லி வெளியே சொகுசாக இருக்க போகிறாங்க. மறுபடியும் அடுத்தடுத்து வாய்தா வரும்போது அந்த வாய்தாவை சந்திக்க போகிறாங்க. அப்போது இந்த இவர்கள் பெயில் பெற்று வெளியே வந்ததுனால இதில் நீங்கள் என்ன நன்மை அடைந்தீங்க, நீங்கள் என்ன இதில் வந்து பெனிஃபிட் பார்த்தீங்க, உங்களுக்கு என்ன இதில் நடக்க போகுது, நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா அது ஜீரோ தான். முன்னமும் சொல்லலாம், அது உறுதியிட்டு சொல்லலாம், அறுதிட்டு சொல்லலாம், முழுக்க முழுக்க ஜீரோ தான். ஏன்னா இவர்கள் பெற்றிருப்பது பெயில் தான். இப்போது இந்த இவங்க ஸ்கேம் பண்ணி பதுக்கி வச்ச பணத்தை வச்சு இவங்க சுகபோகமாக ஒரு இடத்துல அப்படியே சொகுசாக இருந்துக்குவாங்க. நாளைக்கு அடுத்தடுத்த வாய்தா வரும்போது வாய்தாவுக்கு போவாங்க, வருவாங்க. இதுதான் நடக்கமே இல்லாமல் உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? இதுதான் நடக்கும். நான் சொல்கிறது வேணா நீங்கள் நல்லா நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு காந்தி மகான் அளவுக்கு அவங்கள யோசிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து மாதம் மாதம் 1,21,260 ரூபா போட்டவங்களுக்கு மாதம் மாதம் 50,000 ரூபாய் கிட்டத்தட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே அவங்க பிறப்பெடுத்து வந்து இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அவங்க நோக்கம் என்னென்னா உங்களுக்கு மாதம் மாதம் 400, அதாவது ஒரு ஆண்டுக்கு 450% மேலாக வருமானம் கொடுப்பது அப்படின்ட்டு தான் அவங்களுடைய நோக்கம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு வலிமை மிக்க ஒரு கொரோனாவையே கூட கொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மாத்திரையை தயாரித்து மக்களை சேவ் பண்ணணும், மக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத அவங்க நோக்கம் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதை வந்து அது ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்த நம்ம ப்ராஃபிட் பர்பாம வந்து ஏதோ கேன்சர்னு சொன்னாங்க. அந்த மாத்திரையை சாப்பிட்டதுனால தான் அவர் கேன்சர்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் எம்ஹெச்ஐ கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து நமக்கு அந்த myv3னுடைய டேப்லெட்லாம் கொண்டு வந்து குப்பையில் போட்டிருக்காங்க. அதை வாக்கிங் போகும்போது ஒருத்தர் அதை பார்த்துட்டு நமக்கு அதை ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு அப்புறம் கால் பண்ணி பேசினார். அப்புறம் அவர் பேசின ஆடியோ இருக்குது, நான் உங்களுக்கு அதை வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். அதில் கேட்டிருக்கிற அந்த கேள்வி என்னென்னா, இதை சாப்பிட்டுட்டு இருக்கிற எம்ஹெச்ஐ உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை இருமிட்டே தான் இருக்கிறாரு அப்படின்னாரு. இது பயங்கரமான ஒரு வந்து இம்யூனிட்டியை கொடுக்கும் அப்படின்னா அப்புறம் ஏன் இந்த டேப்லெட் வந்து சாப்பிட்டு அவருக்கு வந்து சரியாகலை? அது இல்லாமல் வந்து myv3யுடைய ஸ்டோரில் 80 ப்ராடக்ட்டில் இன்னொரு ப்ராடக்ட் வந்து இருமல் மருந்து, இருமல் மருந்து சாப்பிட்டா இருமல் அப்படியே கப்புன்னு நின்றோம் அப்படின்னு சொன்ன ஆளுங்க தான் இருமிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இது எல்லாமே உருட்டுக்கள். ஸோ இதில் வந்து நான் நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய இப்போது அடுத்தடுத்த நிகழ்வுகளை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். எல்லாமே ஒரு பேட்டர்ன் தாங்க. அதாவது ஒரு கம்பெனியில் வேறு பேரை சொல்லி ஏமாற்றுவாங்க, இன்னொரு கம்பெனியில் இன்னொரு பேரை சொல்லி ஏமாற்றுவாங்க, இன்னொரு கம்பெனியில் இன்னொரு பேரை சொல்லி ஏமாற்றுவாங்க. இப்போ நியோமேக்ஸில் லேண்டு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லேண்டு மூலியமாக பணம் தரேன்னு ஏமாற்றுனாங்க. ஆருத்ராவில் கோல்டை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கோல்டை பேர் சொல்லி ஏமாற்றுனாங்க. myv3யில் ஹெர்பல் கேப்சூல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றின தொடங்கினாங்க. அப்புறம் 80 ப்ராடக்டை நாங்கள் மார்க்கெட் பண்ணுறோம், ஏன்னா அவங்களுடைய தீம் வந்து விளம்பரம் அப்படிங்கிறதுனால விளம்பரத்துக்காக 4 ப்ராடக்ட் வேணுமே அப்படின்னு இவங்களும் 80 ப்ராடக்ட் லான்ச் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இவங்க விளம்பரம் பார்த்தா காசு அப்படின்னு சொல்லி ஏமாற்றினாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, அதாவது ஏமாத்துறது தான் அவங்களுடைய நோக்கம். உங்களுடைய ஒருத்தனை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களுடைய ஆசையை என்ன பண்ணணும், தூண்டணும். இது தத்துவம் வந்து சதுரங்க வேட்டையில் சொன்ன இந்த தத்துவத்தை எல்லா காலத்துக்கும் பொருந்து வச்சுக்கோங்களேன். ஒருத்தனை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டியா அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவனுடைய ஆசையை தூண்டணும், அதுதான் பேசிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கிற மக்களுடைய மனநிலையே அப்படித்தான் இருக்குது. என்ன டிசைன் டிசைனாக வந்தாலும் இது அது மாதிரி இல்லை, இது இது மாதிரி இல்லை, இது அதை விட வித்தியாசமானது. இப்போ என்னன்னா ஏமாத்துறதுன்னு வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேலை? இப்போ ஒரு டெலிகாஸ்ட் பண்ணுற, அதாவது டெலிவிஷனில் ஒரு நாடகம் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்னாவே அதில் கிரியேட்டிவ் ஹெட்டுன்னு ஒருத்தர் இருப்பார். இன்றைக்கி எபிசோட் எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போகலாம். ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து உக்காந்து நிறையா படத்தை ரெஃபரன்ஸ் எடுத்து இப்போ வந்து அது இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இப்போ நம்ம யோசிக்கிற விஷயம் எந்த படத்துலையும் வந்துடக்கூடாது, அந்த மாதிரி இருந்தால் தான் மக்கள் பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே எடுத்த படங்கிற பிரச்சனை வரும். அப்போ ஒரு ரூம் போட்டு ஒரு 3 மணி நேரம் ஒரு 2.5 மணி நேரம் மக்களை எங்கேஜாக வைக்கிறதுக்கு உண்டான ஒரு படத்தை எடுக்கணுன்னாவே அவங்க மூளை கசக்கி பிழிகிறாங்க. அது மாதிரி தான் டிவி ஷோஸுடைய அது வந்து நமக்கு இப்போ ஓடிட்டுருக்கிற பிக் பாஸ் உட்பட பிரபலியமாக போகிற எல்லா ஷோஸுமே அவங்கெல்லாம் உட்காந்து யோசிச்சது தான். அப்போது 2451 கோடி, ஒரு 5000 கோடி 10,000 கோடியை வந்து டார்கெட்டாக வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க உட்காந்து யோசிக்கிறதுக்கு என்ன கசக்குது? அப்போ யோசித்து வித்தியாச வித்தியாசமாக எதையாவது ஒன்று போட்டு உருட்ட வேண்டியது தான் அவங்களுடைய வேலை. நீங்கள் நல்லா வந்து புரிஞ்சுக்குங்க, பேர் தான் வேறையாக இருக்கும், பொருள் தான் வேறையாக இருக்கும்.
ஆனால் நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னா உங்களுடைய பணத்தை அவர்கள் எடுக்கிறதா தான் இருக்கும். நான் முதலே சொல்லியிருக்கேன், ஏன் மிடில் கிளாஸை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம நாட்டில் மிடில் கிளாஸுடைய எண்ணிக்கை அதிகம். மிடில் கிளாஸுக்கு தான் தான் வந்து சீக்கிரமாக எப்படியாவது பொருளாதாரத்தை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதுக்கு கீழே உள்ளவங்க எப்படினாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுவாங்க. அதுக்கு மேலே உள்ளவங்க அவங்கக்கிட்ட இருக்கிறத வச்சு அவங்க இன்னும் அடுத்தடுத்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய அப்கிரேடு வந்து தெரியும். இந்த நடுவில் உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நான் கீழே போயிடக்கூடாது, இருக்கிறத தக்க வைக்கணும், எப்படியாவது மேலே வரணும். இந்த மாதிரி உள்ள மக்கள் நம்ம நாட்டில் நடுத்தர மக்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம். இவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க, இவர்களை குறி வைத்து தான் அவங்கள ஆசையை தூண்டி அவர்கள் வந்து சஸ்பென்ஸாக முத போடுவாங்க. அப்புறம் எப்படி இதை வந்து மற்றவங்களையும் போட வைக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறேன், அதில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா தானாக அந்த விஷயம் வெளியே வரும். இப்போ நம்ம வந்து எந்த தொழிலையும் ஒரு வியாபார தந்திரத்தை சொல்ல மாட்டாங்க. வியாபார நுணுக்கத்தை எவ்வளோ க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸு, க்ளோஸ் நண்பர்கள் யாராக இருந்தாலும் கூட அவங்களுடைய வியாபார யுக்தியை நீங்கள் அவங்ககிட்ட வந்து வாங்கவே முடியாது. ஏன் இந்த பிஸ்னஸை வந்து எல்லாரும் கூவி கூவி நீ வா நீ வா பாரு, என்னோட அவங்களோட வருமானத்தையெல்லாம் காமிக்கிறாங்க. நான் பாரு இவ்வளோ போட்டேன், இவ்வளோ எடுத்தேன், இவ்வளோ எடுத்துட்டு இருக்கேன்னு ஏன் காமிக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு உங்களுக்கு கீழே, அவங்களுக்கு கீழே நீங்கள் வேணும், ஆள் வேணும். நீங்கள் வரும்போது அவங்களுக்கு இன்னும் பெனிஃபிட் கொடுக்கும் போது வெளியே வந்து இதை என்ன பண்ணுறாங்க, விளம்பரப்படுத்துகிறாங்க, 4 பேர்கிட்ட கூப்பிட்றாங்க, விடாமல் ஃபாலோ பண்ணுறாங்க, துரத்தி துரத்தி அவங்கள பிடிக்கிறாங்க. அப்படியே விடாமல் என்ன பண்ணுறாங்க, விடாத கருப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களை தூக்கி அப்படியே கொண்டு வந்து மெல்ல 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 இதில் சேர்த்துட்றாங்க. அதனுடைய விளைவு இந்த கம்பெனிக்கு என்னென்னா, இவங்க ஓட வேண்டியதே இல்லை, போய் இது பண்ண வேண்டியதே இல்லை. இவனுக்கு வந்து காக்கா கடி கடித்து கொஞ்சோண்டு போட்டால் போதும், வந்து இந்த டாகுக்கு பிஸ்கட் போடுற மாதிரி போட்டால் போதும், நாய் வாலாட்டுற மாதிரி வாலாட்டிக்கிட்டே சுற்ற வேண்டிய சுற்றுறது இல்லாமல் இது 4 பேரை கூட்டிகிட்டு கொண்டு வந்து சேர்த்து விட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். இதுதான் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும், எப்பவும் நடந்துகிட்டே இருக்க போகுது. இப்போ நியோமேக்ஸ் கேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு நேற்று வந்து செட்டில்மெண்ட் நடந்திருக்கு. யாருக்கெல்லாம் செட்டில்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு இப்போ அந்த அவங்க செட்டில்மெண்ட்டு ஆன வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த செய்தியை நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு நான் இப்போ மொபைலில் காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். அந்த வீடியோவுடைய லிங்க்கை வேணால் நான் என்னுடைய இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து வாய்ஸ் ஆஃப் லா அவருடைய சேனலில் தான் வந்து இதை போட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவுடைய லிங்க்கை நீங்கள் வந்து கொடுக்குறேன், அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
தேனி மாவட்டம் நியோமேக்ஸ் முதலீட்டாளர் பாதுகாப்பு சங்கத்திலிருந்து நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு 15 பேருக்கு வந்து நம்ம செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம், வாங்கி கொடுத்துருக்கோம் நம்ம சங்க ரீதியா. அதுக்கான அத்தாரிட்டியோட அவங்களுடைய 1 லட்ச ரூபா பாண்டு, அதாவது சீனியர் சிட்டிசன் வெறும் 1 லட்ச ரூபா மட்டும் போட்டவங்க, அதாவது கேன்சர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு பாதிக்கப்பட்டவங்க, அந்த மாதிரி முன்னுரிமை கொடுத்து இப்பதான் வந்து முதல் முறை நம்ம செட்டில்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இது போல அடுத்தடுத்து செட்டில்மெண்ட் எல்லாத்துக்கும் நடக்கும். அதை நீங்க வந்து வீடியோவாவே பார்க்கலாம். நம்ம சங்க குரூப்ல வந்து தொடர்ந்து பதிவிடுறோம், அதை நீங்க ஃபுல்லாவே பார்த்துக்கலாம். இது முழுக்க முழுக்க கம்ப்ளைண்ட் ஆகி சிஎஸ்ஆர் காப்பி உள்ள மக்களுக்கு செட்டில்மெண்ட் நடந்திருக்கு. இனி தொடர்ந்து நடக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு மக்களே. நீங்க வந்து வீடியோல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா நீங்க பாத்துக்கலாம். எல்லாமே நீங்க பாண்டு கொடுத்து வாங்கிட்டீங்கல்ல, எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணவங்க தானே? எல்லா மாவட்டத்துலேருந்து வந்து நீங்க எல்லாம் வாங்கியிருக்கீங்க. அதை ஒரு தடவை பார்த்து நீங்க சொல்லுங்க. எல்லாமே வாங்கியிருக்கீங்களா? 1 லட்ச ரூபா பாண்டு நீங்க வாங்கிட்டீங்களா? கொடுத்து எல்லாமே வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம்.
சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப நன்றி, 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 நன்றி.
சந்தோஷம். ரொம்ப நன்றி. நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு பணம் முன்னக்கூடியே கொடுத்துட்டாங்க.
ஓகே, இப்போ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. நம்ம அதே சொன்ன மாதிரி இந்த வீடியோ லிங்க்கை என்னுடைய பயோவில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். இதில் சொல்கிறது என்ன, யாரெல்லாம் புகார் கொடுத்தாங்களோ புகார் கொடுத்தவங்களுக்கு செட்டில்மெண்ட் நடக்குது. அதில் ரொம்ப ஏழ்மையாக உள்ளவங்களுக்கு, ரொம்ப கஷ்டத்தில் உள்ளவங்களுக்கு முதல் செட்டில்மெண்ட் நடக்குது. அடுத்தடுத்து இன்னும் செட்டில்மெண்ட் நடக்க போகுது. இப்போ நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம ஏன் புகார் கொடுங்க புகார் கொடுங்க புகார் கொடுங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, புகார் கொடுத்தால் மட்டும்தான் நீங்கள் இதில் பணம் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது அந்த நம்ம கோர்ட் வழியாக, EOW வழியாக கோர்ட்டுக்கு தெரியும். உங்கள் பெயர் அந்த லிஸ்ட்டில் வரும். ஏன்னா இது கோர்ட்டுக்கு போயிடுச்சு, இவர்கள் எதுவுமே இதை ஆப்ரேட் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் எல்லாமே வந்து கோர்ட்டு வழியாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா அந்த கோர்ட்டினுடைய கையில் எல்லாமே போயிடும். அந்த கோர்ட்டு வழியாக அந்த பணத்தை கட்டி அவங்களுக்கு வந்து நிறைய, அதான் கோர்ட்னாவே உங்களுக்கு தெரியும் இல்லையா, நிறைய ப்ராசஸ் போகும். அந்த ப்ராசஸ், அந்த கால தாமதங்கள், அந்த டைம் எல்லாம் டியூரேஷன்லாம் ஆகி அதுக்கப்புறம் தான் அவங்க கோர்ட்டு வழியாக பணத்தை பெறணும். அது மாதிரி தான் இந்த myv3 நிறுவனமும் கூட இப்போது கோர்ட்டுக்கு போயாச்சு. இப்போ கோர்ட்டு வழியாக இல்லாமல் அவங்க தனிப்பட்ட முறையில் மீண்டும் எந்த வகையிலையும் யாருக்கும் பணத்தை கொடுக்க முடியாது. அவங்க ஃபர்தராக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பண்ணலை, பண்ண முடியுது, முடியலங்கிறதெல்லாம் தூக்கி இரண்டாவது பட்சமாக வச்சுருங்க. அப்போ இன்னொரு நிறுவனத்தை ஆரம்பித்து அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் விட்டுடுங்க. ஒருவேளை அவங்க வந்து கவர்மெண்ட்டுடைய அந்த கைட்லைன் பிரகாரம் அவங்க வந்து அந்த டைரக்ட் செல்லிங்க்குன்னு என்னென்ன விதிமுறை இருக்கோ அந்த விதிமுறைக்கு உட்பட்டு நிறுவனத்தை சேனலைஸ் பண்ணாலும், இப்போ நீங்கள் ஏற்கனவே பணம் போட்டு முரணாக அவங்க வந்து செய்த வரவு செலவு மூலிமா பணம் உள்ளே வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்காதவங்களுக்கு வராது.
அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் முட்டுடுங்க, அந்த கோட்டை பூரா அழிச்சிடுங்க, வாங்க மொத இருந்து கோடு போடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே அல்லாமல், சொல்ல முடியுமே அல்லாமல், அதுதான் சாத்தியமே அல்லாமல், அதுதான் அதாவது அதுதான் நடக்கிறதுக்கு உண்டான வழியே இல்லாமல் வேறு எந்த வழியுமே கிடையாது. அப்போது நீங்கள் இப்போ பணம் போடுறதுக்கு உண்டான, நீங்கள் ஒரு ரூபா கூட பணம் பெறாதவங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா நீங்கள் புகார் கொடுத்தாதான். ஒரு ரூபா கூட வாங்காமல் இருக்கிறீங்களோ, இல்லை கொஞ்சம் பணம் வாங்கிட்டு பேலன்ஸ் பணம் பூரா வராமல் இருக்குதோ, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பணம் வர வேண்டியது இருக்குதோ, அது எவ்வளோவா இருந்தாலும் நீங்கள் அந்த பணம் பெறணும் அப்படின்னா நீங்கள் போய் பயில் பண்ணணும் உங்களுடைய புகாரை. உங்கள் புகாரை வந்து பதிவு பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கோர்ட்டு வழியாக நாளைக்கு செட்டில்மெண்ட் வரும். அதனால தான் உங்களை புகார் கொடுக்காம அவங்க பார்த்துக்கிறாங்க. புகார் கொடுக்கல அப்படின்னா யாரும் கொடுக்க வேண்டியதில்லை, புரியுதுங்களா? சரி, புகார் கொடுக்காம இருந்தால் நம்ம நிறையா வீடியோ சொல்லியிருக்கிறோம் இதை, அந்த 118 கோடி கையில் கொடுத்துருவாங்களா? அதுவும் அவங்களுக்கு வராது. இவ்வளோ பேர்த்துக்கு தான் நான் வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னா இவ்வளோ பேர்த்துக்கு பணம் கொடுக்கணும், ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க இவ்வளோ தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது பாதிக்கப்பட்டதுக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்றது என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றதெல்லாம் அவங்க இருக்கிற நிறையா சொல்லியிருக்கிற நிறையா பிரச்சனை இருக்குது. உங்கள்கிட்ட ஜிஎஸ்டியோட அவங்க ப்ராடக்ட் விற்றுருக்குறாங்க, அந்த ப்ராடக்ட் ஜிஎஸ்டி கட்டணும், அவங்க வருமானத்துக்கு ஜிஎஸ்டி கட்டணும். அதுக்கப்புறம் அப்ளைனுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அந்த அப்ளைனெல்லாம் வந்து அவங்க 5 லட்சத்துக்கு மேலே சம்பாதிச்சதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். இதெல்லாம் நிறையா பஞ்சாயத்துள்ள இருக்குது. அதனால் 118 கோடியும் இவங்களுடைய சீஸ் பண்ண சொத்தையும் இவங்களுடைய வாகனங்கள் 10 படா தோசையில் 5 படா தோசை வண்டி தான் இருக்குது, 10ன்னு சொல்கிறாங்க. அது இவங்களுடைய நம்ம வந்து இன்னொரு கார் இருந்துச்சு, அது எல்லாமே வந்து இவங்க கையில் மறுபடியும் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போய் கேட்க போனாங்க அப்படின்னா சோர்ஸ் ஆஃப் மணி, அந்த பணம் எப்படி வந்துச்சு, எப்படி நீ உள்ளே கொண்டு வந்த அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும்போது இவங்களை அந்த பணத்தை பெற முடியாத சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. அப்போது நீங்கள் உங்களுக்கு உண்டான பணத்தை பெறணும் அப்படின்னா புகார் அங்கே போகணும், நீங்கள் அந்த லிஸ்ட்டில் வரணும். அப்போது ஆமாம் இவர்களை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு அந்த பணம் வந்து சேரும். இல்லைன்னா அது அவங்களுக்கும் போகாது, உங்களுக்கும் போகாது. அவங்க பிஸ்னஸ் ஃபர்தராக சேனலைஸ் பண்ணி ஒழுங்கு பண்ணிட்டு வந்தாலும் இவ்வளோ இன்கம் எல்லாம் நமக்கு கொடுக்க முடியாது. அப்போது myv4 ஒரு கம்பெனி வருது, இல்லை myv3 திருத்தம் செய்து வருது அப்படின்னா இப்போ நடந்துட்டு இருந்த இந்த அந்த ஸ்கீம் மூலியமாலாம் ஒரு ரூபா கூட அவங்க மீண்டும் யாருக்கும் யாருக்கிட்டையும் வாங்கவும் முடியாது, யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. அப்போ இவர்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இவர்களால் கொடுக்க முடியாது. இதில் ஃபர்தராக யாரும் பணத்தை வந்து புது ஆளுகள் போட முடியாது. ஏன்னா கம்பெனியை ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பக்கமும் லாக் பண்ணிட்டாங்க. புது ஆளுகளை போடும்போது தான் உங்கள் மேலே உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியும். உங்களுக்கு நீங்கள் போட்ட பணத்தை வச்சு தான் மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஏற்கனவே அந்த அப்ளைனராக யூடியூப்பில் கத்திட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அப்படி பணத்தை சம்பாதிச்சுட்டு தான் இப்போது பணம் வரலங்கும்போது யூடியூப் ஒரு வருமானமாக வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ மக்களே, இப்போ இதில் வந்து நான் உங்களை கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு பெனிஃபிட் அடைய போகிறதில்ல. நீங்கள் கேஸ் கொடுக்காட்டியும் எனக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. ஸோ உங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறவங்க கொடுங்க, வேண்டாம் அப்படிங்கிறவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு கிடைக்க போகிறது பிம்பிளிக்கு பில்லாப்பி தான். இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.